எனக்கு கிடையாது. அதனால இதெல்லாம் நான் சொல்றதுக்கு இல்லை. நீங்கள் என்ன உங்களுக்கு அறிய வந்ததோ அதை நீங்கள் எழுதலாம்.
23ஆம் தேதி சென்னை வருகிற மோடிக்கு மக்கள் மத்தியில் எப்படி எழுச்சி ஏற்பட்டிருக்கு? உங்கள் கட்சியிலேருந்து எவ்வளோ மக்கள் அங்கே கலந்துப்பாங்க? கூட்டணியோட எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
தமிழகத்திலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை தமிழகம் பார்க்கும்.
சார், இப்போ உங்க கட்சியில டிடிவி கூட்டணியில இணைஞ்சிருக்காரு. ஓபிஎஸ் அப்புறம் இந்த விஜயகாந்த் தேமுதிக கட்சி இது போன்ற கட்சிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தேமுதிக
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
நான் 36 ஆண்டுகளாக நிர்வாகியாக இருக்கேன். என்றைக்குமே கூட்டணி பற்றி நான் பேசியது கிடையாது. அகில இந்திய தலைமை முடிவெடுத்த பிறகு இன்னைக்கு என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு டிடிவி தினகரன் சேர்ந்திருக்கார், மகிழ்ச்சி. வேறு யார் வருவாங்கங்கிறத ஆல் இந்தியா லீடர்ஷிப் டிசைட். அது வரை அதை பற்றி நான் பேசுகிறேன்.
விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் இன்னும் வெளியே வரல. சென்சார் போர்டு இன்னும் அதுக்கான அனுமதி இல்லை.
யார் காரணம்?
மத்திய அரசு தான் காரணம்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க.
யார் சாரி? விஜய் சொல்லியிருக்காரா?
அவங்க கட்சிக்காரங்க
நோ. என் கேள்விக்கு நேரடியாக பதிலுக்கு வாங்க. விஜய் சொல்லியிருக்காரா?
விஜய் சொல்லல.
அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் காரணம் இல்லை. ஏனென்றால் இப்போ வந்து ஹிந்தியை முழுமையாக எதுக்கிறது, இந்திரா காந்தியை அரைக்கி மாதிரியாக சித்தரித்து ஒரு படம் வெளியில் வந்திருக்கா? என்ன படம்?
பராசக்தி பராசக்தி.
நாங்கள் ஒன்றும் குறுக்க நிற்கலையே. எங்கள் மத்திய அரசுக்கு எதிராக, அது அன்றைக்கி ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தான் இருந்தாலும் அதுக்கு எதிராக கூட ஒரு படம் வந்தது. அது யார் இப்போ புது இவர், அவர் பேர் என்ன, இன்பநிதியா?
சிவகார்த்திகேயன் இன்பநிதி
தமிழக முதல் திமுக குடும்பத்தினுடைய குடும்ப படம்.
அடுத்த
நாங்கள் ஏதாவது அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தோமா? இல்லை, தலையிட மாட்டோம். அதுக்காக சொன்னேன். இப்போ இன்பநிதியோட படம் எந்திரிச்சின்னு தான் துரைமுருகனே பேசுவார். இன்பநிதின்னு பேரை சொல்லணும்னா அந்த மாதிரியா இருக்கிற சூழ்நிலையில் கூட நாங்கள் ஒன்றும் அதுக்கு எதிராக சொல்லி இந்த படத்தில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கப்பட்டிருக்கு. யாரால? சென்சார் போர்டு மெம்பர்களால். அப்படியே சென்சார் போர்டுலேயே அப்பீலுக்கு போயிருந்தா இவ்வளோ சிரமங்கள் வந்திருக்காதோ அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க நடிச்ச திரைப்படம் எப்போ சார் வெளியே வருது?
வெளில வந்து அதாவது 1 மில்லியன்
வெளியே வந்துருச்சுங்களா?
சார் நீங்க வேற சார்.
வியூவர்ஸ் ஆகிருக்கு.
இப்போ உங்க
அந்த படம் எடுத்ததே தாமரை டிவி, இது யூடியூப் சேனலுக்கான படம். அது அது
திரையரங்கில் ரிலீஸ் ஆகல.
இல்லை யூடியூப்
அது அதுக்காக எடுக்கலையே, எடுத்தது. And I am very happy to share the information. More than 1 million viewers இதுவரை அந்த படத்துக்கு வந்திருக்கு.
பார்த்தேன், நானும் பார்த்தேன் சார்.
நன்றி.
சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நன்றி நன்றி.